திரு அருணன், எப்படி பார்க்குறீங்க இந்த அறிக்கை போற என்ன புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, அது நடக்கத்தான் செய்யும்.
ம்
எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில எடப்பாடியார் கேள்விகள் கேட்கத்தான் செய்வாரு.
ம் ம்
ஆட்சியில் இருப்பவர் என்கிற முறையில மாண்புமிகு முதலமைச்சர், அடுத்து துணை முதலமைச்சர் பதில் சொல்லத்தான் செய்வாங்க.
ம் ம்
இது நடக்கணும். அதான் திமுக நண்பர் கூட கொஞ்சம் கொஞ்சம் எதிரொலிக்குது, கொஞ்சம் சரி பண்ணிக்கணும்.
ஓகே, நம்ம தொழில்நுட்ப அணி சரி பண்ணிடுவாங்க. ஓகே. ம்
ஆமா, திமுக நண்பர் கூட அதான் சொன்னாரு, நீங்க எதிர்கட்சி தலைவர் என்கிற பணியை ஆற்றுங்க, அதுல ஒண்ணு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று.
ம் ம்
ஆகவே அது நடக்கும்.
ம்
பட் எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, அவருடைய பேச்சு பேட்டிய அறிக்கையெல்லாம் படித்தேன் எடப்பாடியாருடைய.
ம் ம் ம்
அவரு தன்னுடைய ஆட்சி ஒரு மகத்தான சாதனை செய்ததாகவும் அதை மக்களிடம் சொல்ல இப்ப தயார் என்றும்
ம் ம் ம்
மூன்றை ஆண்டுகள் கழிச்சு அதற்கு பதில் சொல்ல இவர் தயாரா.
ம்
இந்த மூன்றை ஆண்டுகளில் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியுடைய திட்டங்கள் என்ன ரெண்டையும் வந்து நம்ம ஒரே மேடையில பேசுவோம்.
ம்
இந்த இந்த ஒரே மேடையில பேசுறது அநேகமா ஆதி காலத்துல இருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் பேசுவாங்க.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல அதெல்லாம் நடக்காது. உங்களுக்கு டிவி நிகழ்ச்சிகள்லயே பல கட்சிக்காரங்க பேசுனா என்ன ஆயிடுன்னு தெரியுது.
சண்டை
அப்ப முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் ஒரே மேடையில பேச முடியல ஐயா தமிழ்நாட்டுல எல்லாம். அமெரிக்காவிலதான் அது கூட டிவியில தான் நடக்குது ஜனாதிபதி. ஆனா இது ஒரு சவால் விட்டு பேசும், அது ஒரு பாணி, நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா நடப்புல வராது, வரக்கூடாது. வந்தா அந்த இடம் பெரிய ரணகளம் ஆயிடும். அதான் தமிழ்நாட்டுடைய ஒரு ஒரு மோசமான நிலைமை. அப்படி கூட பேசணுங்கிறதா ஏன் விருப்பம், அது நடக்காது.
ம்
நான் என்ன கேட்கிறேன் அடிப்படையா, உங்களுடைய ஆட்சி அதை ஏதோ சாதனைகள் சொல்றீங்களே, அதை வந்து நீங்க இருபத்தி ஒண்ணுல முன்மொழிஞ்சீங்க.
ம் ம்
ஆனால் மக்கள் அதை ஏற்கல.
ம்
அது வந்து உங்கள் ஆட்சியிலிருந்து அகற்றினாங்க.
ம்
நண்பர் கலை அதற்கு வேறு ஒரு காரணங்கள்லாம் சொல்றாரு.
ம்
அதே போல காரணங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பாஜகவோட போனது மட்டும் இல்லையா, பாமக போனாலே அவுட்டு தாயா, அப்படிதான் ஏற்கனவே சொன்னையாங்கிறாரு. இது ஒரு புது பாயிண்டா இருக்கு.
ம்
ஏன்னா இப்ப பாமகவும் அந்த பக்கம் போயிட்டதுனால இப்ப சொல்றாரு என்னமோ.
ம்
நான் சொன்னதை தான் சொல்கிறேன்.
அதனால
ம் சரி சரி சரி
நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு
ஆமா, அத
சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேச.
முன்னாடி சொன்னதை சொல்கிறேன். நான் சொல்லாததை சொல்லலை, புதுசாக ஒன்றும் சொல்லலை.
சரி, இருங்க இருங்க. ஆ சொல்லுங்க அருணன்.
அவர் என்னை பேச விட மாட்டாருங்க எந்த கூட்டத்தில். நான் வந்து அவர் சொன்னதான் நானும் சொல்றேன்.
நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, அதனால தான் சொல்கிறேன்.
சரி, இருங்க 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 இருங்க, பேசட்டும். ம்
என்னங்க மாத்தி நீங்க சொன்னது எனக்கு வந்து விசித்திரமா இருக்குது.
சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
என்ன சிக்கல், நான் எதுக்காக வர்றேன்னா, இப்ப என்ன பேசியிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இப்ப ஜெயக்குமாருடைய பேச்சையும் பார்க்க வேற மாதிரி.
ம்
அவர் அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி எப்படி அமையும் அந்த தேர்தல் நேரத்துலதான் தெரியும்.
ம் ம் ம்
பாமக சேர மாட்டோம்னு சொன்னாப்லையா? பாமக வந்து சேர்க்க மாட்டோம்னு சொன்னாரு. ஒத்த கருத்துடைய யாரு வந்தாலும் அப்படித்தாங்க பேசுறாரு.
ம்.
ஆனா தயவு செய்து கலை நண்ப படைபடி சொல்லுங்க ஒரு ஆலோசனை. ஐயா பாமக சேர்க்காதீங்க. பாஜக கேட்கிறாங்க, குறிப்பிட்டு பாமக கேட்கல, பாஜக அதுக்கு அங்கீகாரம் விட்டாங்க.
ம். ம்.
எல்லாரும் ஆகா மீண்டும் பாஜக அதிமுக உறவு வருதுன்னு உடனே ஜெயக்குமார் வேற மாதிரி. அப்ப அவங்களுக்கு ஒரு தெளிவில்லை அரசு.
ம்.
ஏன்னா இதே எடப்பாடியார் என்ன சொன்னாரு, இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என சொன்னாரு.
ம்.
இப்ப எப்படி மாத்தி பேசுறாரு? கேட்க மாட்டாங்களா? கேட்ட உடனே இப்ப பழையபடி மாத்தி சொல்றாரு. ஆகவே நீங்க வந்து அதுக்கான காரணங்கள்ல மிக முக்கியமானது மக்கள் உங்களுடைய ஆட்சியை அதிருப்தியோட இருந்தாங்க.
ம்.
அதனாலதான் அதிமுகவுக்கு அந்த தோல்வி, திமுக ஆட்சி அமைந்தது என்பதை கலை ஏற்காம போகலாம்.
ம். இல்ல, அதே அதிருப்தியே திமுக ஆட்சி மேல இன்னைக்கு மக்கள் வச்சிருக்கிறாங்களா?
ஆனால் அதுதான் வரலாறுல உண்மை.
அதே மாதிரி வாக்குறுதிகள் இப்ப பொன்வில்சன் கூட நம்பரோட சொல்லி சொல்றாரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் நடத்தல நாற்பத்தி ரெண்டு மாசத்துலன்னா அப்புறம் இன்னும் பதினாறு மாசத்துல வர தேர்தல்ல எப்படி மக்கள் வந்து திமுக அரசை நம்புவாங்க, திமுக கூட்டணியை நம்புவாங்க?
அதாவதுங்க, அவங்க பல இதெல்லாம் சொன்னாரு, நானும் பூரா அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
முதல் விஷயம், இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கு.
ம். ம்.
அதை கூட சில காரியங்களை செய்ய கூடும், செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ம். ம்.
அரசு ஊழியர் பிரச்சனை உட்பட.
ம்.
ஏன்னா அது கொடுத்த வாக்குறுதி.
ம்.
அப்படி என்றால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என கேட்கிற உரிமை அரசு ஊழியர்களுக்கு உண்டு, எங்களை போன்ற தோழமை கட்சிகளுக்கு உண்டு.
ம். ம்.
நாங்க அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஆனால் அதை கேட்கிற தார்மீக உரிமை எடப்பாடியாருக்கு உண்டா என்பதுதான் கேள்விங்கிறேன்.
ம்.
அதான் அவங்க தங்கமயிலுக்கு பதில் சொல்றாரு.
ம்.
இப்ப நான் கூட அதெல்லாம் தொகுத்து சொல்லணும்னு நினைச்சேன், தம்பி நீங்களே எல்லாத்தையும் தொகுத்து சொன்னீங்க.
ம்.
மறக்க முடியுமா? ஜெயலலிதா அம்மையார் ஒரு கையெழுத்துல பல்லாயிரம் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்புன அந்த கொடூரத்தை மறக்க முடியுமா? இவருடைய ஆட்சி காலத்துல இதே எடப்பாடியார் நான்காண்டு காலத்துல அரசு ஊழியர்களுக்கு மாற்றங்களுக்கு என்ன செஞ்சாரு?
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க திமுக செய்யணும் அப்படி சொல்வது சரி, ஆனா எங்க ஆட்சி எப்படியாப்பட்ட ஆட்சி தெரியுமா?
ம்.
சவால் முறை ரெண்டு பேரும் போட்டி போட்டு பேசுவோமா என்று சொல்லுகிற உரிமை அவருக்கு இல்லை.
ம்.
ஏன்னா அவருடைய ஆட்சி எத்தகைய ஆட்சி? ஒண்ணுமே இல்லைங்க. ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். எங்க காலத்தில் கொண்டு வந்த நலத்திட்டங்களை பூரா முடக்கி விட்டார்.
ம்.
ஆனால் அம்மா உணவு திட்டம் இன்றைக்கு தொடர்ந்து என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இப்ப அந்த புள்ளி உரம் ஒன்றை சொல்லுகிறார் கலை, அதை வெரிஃபை பண்ணுவோம்.
ம்.
நானும் கேள்விப்பட்டேன், ஒரு லட்சத்தி லட்சம் பேர் பயனாளிகள் இல்லாத எடப்பாடியார் காலத்துல நாலு லட்சங்கிறாரு.
ம்.
அது சரியா என்ன என்று. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, அதை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம், நடத்தி கொண்டிருக்கோங்கிறாரு. இது ஒரு நல்ல பண்பு. அம்மா உணவகம் சென்னையில மிக முக்கியமான திட்டம்.
ஆனா நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய ஆட்சி அதிமுக ஆட்சி அப்படியாங்க?
ம்
அதுக்கு முந்தைய ஆட்சிகள் கொண்டு வந்த திட்டங்களை பூரா நீங்க ஒழுங்கா நடைமுறைப்படுத்துறீங்களா? கொடுமையால மறக்க முடியாது.
ம்
பழைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள்ளதாங்க இன்னமும் சட்டமன்றமும் தலைமையகமும் இருக்கு. அது ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய இடம் நான் நினைக்கிறேன். அங்க எந்த ஒரு திருத்தம் செய்யணும்னாலும் கூட அவங்களுடைய அனுமதி பெறணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அதான் நிலைமை நினைக்கிறேன்.
ம்
ரொம்ப பழைய கட்டடம், அதே புதுசா ஒரு கட்டடத்தை கட்டினா கலைஞர் கட்டினார் என்கிற ஒரே பாவத்துக்காக அங்க நான் வந்து தலைமையகத்தை மாற்ற மாட்டேன், சட்டமன்றத்தை மாட்ட மாற்ற மாட்டேன் என்று ஜெயலலிதா அம்மையார் அதை மருத்துவமனையாக்கி இன்னும் பழைய காலத்து அந்த பழைய கட்டடத்துக்குள்ளேயே நடத்தும்படி செஞ்சுட்டு போனாரு.
ம்
இதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்களா?
ம் மக்கள் மக்கள் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல திருப்பி அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க.
உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நாங்க கொண்டு வந்த திட்டத்தை நமக்கு அன்னைக்கு ஓட்டு போட்டாங்க, நான் அது மறுக்கல.
ஆ ம்
ஆனால் இந்த நிகழ்வு உண்மையா இல்லையா, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ம்
அப்ப நாங்க சுட்டி காமிக்கத்தானே செய்வோம்.
ஓகே ம் ம்
உங்களுடைய போக்கு நீங்க வந்து இந்த பேர்கள்லாம் பற்றியெல்லாம் கூட சொல்றாங்க.
ம்
ஆனா எனக்கு ஞாபகம், அவங்க ஆட்சி காலத்திலையும் எம்ஜிஆர் பேர் வைப்பாங்க, ஜெயலலிதா அம்மையார் பேர் தானே வச்சாங்க.
ஓகே.
என்னுடைய நினைவு சரியா இருக்கும்போது மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு திமுக காலத்துல கட்டப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு தான் இருக்கு.
எம்ஜிஆர் பேர் எம்ஜிஆர் பேரை வச்சாங்க.
ம் ம் ம்
அப்ப நீங்க அப்படித்தான் பண்ணீங்க, அவங்க அப்படித்தான் பண்றாங்க.
ம்
என்னை பொறுத்தவரை நான் பொதுவாக சொல்லுவேன், கலைஞர் நூற்றாண்டு காலம்ங்கிற காலத்துல கலைஞர் பெயரை வைக்கிறீங்க, ரைட்டு.
ஓகே. ம்
ஆனால் தமிழ்நாட்டுடைய இன்னும் மிக மகத்தான தலைவர்கள் இருக்காங்க, இன்னும் எழுத்தாளர்கள் இருக்காங்க. மகாகவி பாரதி, பாவேந்தர் பாரதிதாசன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை போன்ற அவர்களுடைய பெயர்களிலும் இடங்களுக்கு, அமைப்புகளுக்கு, நிறுவனங்களுக்கு கட்டடங்கள் பெயர் வைக்க வேண்டும் என்ற ஒரு எழுத்தாளர் என்ற முறையில் அது நம்ம கேட்கலாம்.
ஓகே ஓகே.
ஆனா அதிமுக இன்னும் ஒண்ணே ஒண்ணு, இந்த திட்டங்களை பத்தி சொன்னாங்க, நல திட்டங்கள் வேண்டாம் ஐயா, இந்த திட்டத்துக்கு வர நிரந்தர திட்டம்.
ம் சுருக்கமா. ம் ம் ம்
இப்ப சென்னை மெட்ரோ பெரிய திட்டம், அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி அறுபத்தி மூவாயிரம் கோடியோ, பாதிக்கு பாதி ஆறுன்னு போட்டாங்க.
ம் ம்
ஒன்றிய அரசு மோடி அரசு தரணும், தந்தாரா?
ம் ம் ம்
அதுக்கு எவ்வளவு போராட்டம், அதற்காக ஒரு குரல் எழுப்பினாரா எடப்பாடியா? இப்ப ஏழரை சதவீதம் சொல்றாங்கல்ல, திமுக அரசு ஒரு போராட்டம்.
ம் ம் ம்
நான் சொல்றேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதற்கு முன்பே போராட்டம் நடத்தி தெரியுமா?
ம்
அதே கவர்னர் ஏற்று ஏன் ஏழரை சதவீதம் சட்டமன்றம் நிறைவேற்றி இருக்குது, அதுக்கு ஒப்புதல் தராம இருக்கிறீங்களே என்று இவருக்காக, இவருடைய ஆட்சிக்காக காரணம் அது நல்ல திட்டம் என்ற காரணத்தினால் எதிர்கட்சியாக இருந்தால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைக்கு எடப்பாடியார் ஆட்சிக்கு ஆதரவாக கவர்னரை எதிர்த்து போராட்டம்.
ம்
அதுக்கு பிறகு அவர் ஒரு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் போட்டார், நான் அதெல்லாம் மறுக்கல.
ஓகே,
அந்த பண்பை இப்பொழுது எடப்பாடியார் வெளிப்படுத்துகிறாரா?
ரைட்.
வெளிப்படுத்துவதா இருந்தால் மெட்ரோ திட்டத்துக்காக போராடி இருக்க வேண்டாமா?
சரி, அப்போ பாரபட்சம் இருக்குன்னு சொல்றீங்க.
மின்னறிய பெரிய நிரந்தர திட்டத்தை பத்தி இருக்கிறீங்க?
ரைட்.
என்னங்கய்யா?
பாரபட்சமா இருக்கிறாருன்னு சொல்ல வர்றீங்க எடப்பாடி பழனிசாமி. ரைட்,
இல்ல, அவருக்கு உரிமை இல்லைங்கிற அது மக்களுக்கு தெரியும் இவர் எப்படி நடந்துகிட்டாருன்னு.
ரைட், நன்றி. சரி,
அவருடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு, இப்போ அவர் எப்படி நடந்துகிட்டாரு.
ஓகே,
மோடி அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை இப்பவும் பேசாதவர் தான் எடப்பாடியார். தமிழ்நாட்டுடைய மக்களுடைய உரிமைக்கு குரல் கொடுக்காதவர் தான். மோடி அரசை எதிர்த்து கண்டித்து பெயர் சொல்லி பேசாதவர் எழுதாதவர் தான் எடப்பாடியார். இன்றைக்கு வரைக்கும் பாஜகவோடு உறவு இல்லை என்றாலும் இதான் நிலைமை.
நன்றி. திரு அருணன், நிறைவா சுருக்கமா உங்களுடைய கருத்து.
இல்ல இல்ல, ரொம்ப வினோதமா இருக்குது.
ம்
பொதுச் செயலாளர் தெளிவா சொல்றாரு, பாஜகவோட கூட்டணி உண்டான்னு கேட்கிற கேள்விக்கு அது அந்த நேரத்துலதான் என்ன சொல்றாரு.
ம் ம் ம்
முன்பு ஏற்கனவே அவர் தான் ஆரம்பத்திலே சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இல்லைன்னு. கேட்கத்தான் செய்வாங்க, திரும்ப திரும்ப கேட்டா என்னையா இப்படித்தான். ஆனா இவர் மட்டும், அந்த நண்பர் மட்டும் திமுகவுக்கும் பாஜக கூட்டணி இருக்குன்னு சொல்லி நீங்க ஏற்கனவே இப்படி சொன்னது அவர் அது அவர் மட்டும் திரும்ப திரும்ப சொல்றாரு.
ம்
அப்ப இவர் மட்டும் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, இதை மட்டும் திரும்ப திரும்ப வராதா? நான் கேட்கிறேன் ஒரே நிலையில சொல்ல, அவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு.
ம் ம்
அதுக்கு பிறகு கே பி முனிசாமி போய் நீட்டாங்க. நான் அதை பூரா பார்த்தேன்.
ம்
என்னங்க பாஜகவோட உறவா, அது ரகசியம்ங்கிறாரு அவர். அடுத்து தங்கமணி நினைக்கிறேன் அவர் வர்றாரு, அவர்கிட்ட போய் என்னைய பத்தி தான் உங்களுக்கு தெரியுமில்ல, இதற்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு போறாரு. என்னங்க இது? அப்ப இந்த கட்சி எதிர்ப்பு வந்த பிறகு இப்ப ஜெயக்குமாரை விட்டு பழையபடி சொல்ல சொல்லியிருக்கீங்க. அப்ப ஒரு தள்ளாட்டம் இருக்கு, பாஜகவோடு உறவு பற்றிய ஒரு குழப்பம் இருக்கு.
ம் ம்
பொதுச் செயலாளர் முறையில் அந்த வாக்கியம் திமுக அரசை அகற்ற நினைக்கிறார், எவர் வேண்டுமானாலும் வரலாம் என்று போனால் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
அப்ப அதுல ஒரு மாற்றம் இல்லாத மாற்றம் இல்லை என்றால், அது தர்மம் இல்லை என்றால் பொதுச் செயலாளரே சொல்லியிருக்கலாம்ல. இப்ப ஜெயக்குமார் சொல்லுங்க, ஏன் ஜெயக்குமார சொல்ல விடுறீங்க?
ம்
அப்ப அங்கிட்டு வரும்போது இங்கிட்டு வரும்போது இது என்ன விளையாட்டுக்கு, இதெல்லாம் மக்கள் பார்க்காமலா
இருக்கு, முடிச்சிரு.
ரெண்டே ரெண்டு வார்த்தை
ம்
இருப்பாங்க. அதனால வந்து நம்பகத்தன்மை இழந்து கொண்டிருக்கிறது அதிமுக தலைமை. அதுதான் மெயின் பாயிண்ட்.
ஓகே
நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியாக. அது எந்த வகையில் அவருக்கு வந்து மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பெரிய அல்லது ஒரு புதிய ஆதரவை தேடி தர போவதில்லை என்பதுதான் என்னுடைய மதிப்பீடு.
ம் ஓகே.
இல்லை
கடந்த அதாவது
ம் ஆ சரி, நன்றி.
இல்லை ஐயா ஐயா அருணனுக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தை தான்.
ஆ சுருக்கமா. ம்
ஐயா, இதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொன்னார், இனிமேல் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டாதீங்க, கூட்டணியில விட்டு வெளியே வரும். இன்னைக்கு வரைக்கும் யாரும் கேட்கல. அதுக்கப்புறம் அதற்கு பிறகு திருமாவளவன் அவர்கிட்ட எந்த கேள்வி இதுக்கு பிறகு கேட்கல. ஆனால் இதே எடப்பாடி எத்தனையோ முறை சொல்லிட்டாரு, ஆனால் மறுபடியும் மறுபடியும் கேட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, சொல் முக்கியமா செயல் முக்கியமானா தன்னுடைய உற்ற தோழனாக இருந்த தளவாய் சுந்தரன் அவர்கள் அந்த தொகுதி எம்எல்ஏவா இருந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கொடியை ஆற்றிவிட்டார். உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப செயல் முக்கியமா சொல் முக்கியமா என்பதை நீங்க பார்க்கணும்.
ஓகே. திரு அருணன், சில வார்த்தைகள் முடிச்சிருங்க.
பாஜக இல்ல ஒண்ணுமில்ல, பாஜகவோடு உறவு இல்லை என்று நான் சொன்னது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் சொன்னது இப்பொழுதும் நிற்கிறது என்ற ஒரு வாக்கியத்தை ஏன் எடப்பாடியார் சொல்லுங்கிறதான கேள்வி. அதுக்கு நீங்க என்னென்னமோ பதில் சொன்னா அது என்ன சரியான பதில்?
சரி, நன்றி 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 திரு அருணன்.
ஏங்க ஒரே விஷயம், ஒரு ஒரு செகண்டு.
இல்ல இல்ல நேரம் நேரம் இல்ல கலை, முடியும் முடியும் அதுல.
கேரளாவில் காங்கிரஸ் என்ன சொல்லுது?
ஆ ம்
கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஆளுகிற கம்யூ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்குன்னு சொல்லுது.
ஐயா ஐயா அதெல்லாம் நிறைய பேசிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
அதுவும் சொல்லியாச்சு.
சரி, நிறைவா நிறைவா மதிவாணன் ஒரு
ஒரு அரசியல் கட்சியோட இறுதி முடிவு
ஏதோ அடிச்சு விடுங்க,
உங்க கூட்டணி கட்சியை
சரி,
அடிச்சு விடுங்க.
சொல்லியாச்சு.
நன்றி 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 மதிவாணன் மதிவாணன் சொல்லுங்க.
உங்களுக்கு தமிழ்நாடை பத்தி பேச தெரியலன்னா கேரளா கேரளாவுல பாஜக
ஒரு
சரி,
ஒரு ஒரு ஒரு.
காங்கிரஸ் மறந்துடாதீங்க. உங்களை மாதிரி அல்ல.
நன்றி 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 திரு அருணன்.